இந்த விலைக்கு நான் எப்படி துவைக்கிறேன்னு தான் பார்ப்போமே. ரொம்ப சீன் போட்டு வாய் பேசிட்டு போறான். முத்தம்மா, என்ன மாவன் நல்லா இருக்காளா? நானும் பாப்போம் பாப்போம் நினைக்கிறதுடி, எங்க பார்க்க முடியுது அவளை சொல்லு. என் மகளையே என்னால் போய் ஆசையார மனசார பிள்ளைய தூக்கி கொஞ்சி அங்கே உட்காந்து பேசி புழங்கி வர முடியல. உன் மகளை நான் எங்கே போய் பார்க்க சொல்லு? நல்லா இருக்காளா முத்தம்மா? போய் பாத்தியா? சண்டை சச்சரவுன்னு கேள்விப்பட்டேன், என்னாச்சு? என்னமோ பாலில் கலந்து என்னத்தையும் அந்த முல்லை கொடுத்து விட்டாளாம்ல. ஆ அப்படியா? ஆமா சரோஜாக்கா, என்னத்த நான் சொல்ல, என் பிள்ளை தேவையில்லாம அவளா இழுத்துக்கிட்டான். அவனோட கட்டிக்கிறேன், அந்த பையனை தான் கட்டிப்பேன்னு. நான் என்னத்த சொல்ல, சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஏன் தான் அப்படி இருக்கிறாள்களோ தெரியல. என் பிள்ளை என்னக்கா பண்றா? அவ உண்டா அவ வேலை உண்டுன்னு இருக்கா. எல்லாத்து மேலேயும் நல்ல பாசத்தை காட்டுவா. அப்படி உள்ளவளையே இப்படி பண்றாளோ, என்னக்கா சொல்ல நானே? அதாண்டி இந்த மாமியாக்காரியும் இப்படி தான் இருக்கிறா, அந்த மருமகாரியும் இப்படி தான் இருக்கிறா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காளுக. அப்போ எப்படிப்பட்ட ஆளுவலாக இருப்பாளுக பத்தியா? அந்த மாமியாக்காரி இந்த மாதிரி தான் அந்த முள்ளையும் இருக்கிறா. பாரே, இம்புட்டு நாள் கழிஞ்சு ஒரு குழந்தை தரிச்சிருக்கே. சரி, அந்த குழந்தை நல்லபடியாக அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டதை கொடுத்து குழந்தைய வளர்க்க செய்யணும்னு நினைக்கிறாளா? அதை எப்படியாவது அழிக்க தாண்டி பார்க்குறா. உன் மகளை உஷாரா பார்த்துக்க. ஏன் உன் கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிட்டா என்ன? எதுக்கு அங்கே கொண்டு போய் விடுற? நீ வேற சரோஜாக்கா, நான் எம்புட்டோ சொல்கிறேன், எடி இங்கனே இருடி, உன் புருஷனே இங்கனே இருக்க சொல்லுடி, நம்ம வீட்டில் இருக்கலாம், நீ எங்கேயும் அங்கே எங்கே போக வேணான்னு எம்புட்டோ சொல்கிறேன் சரோஜாக்கா, கேட்கவே மாட்டேங்கிறா. நான் அங்கே தாம்மா போவேன், அங்கே இருந்தால் தான் எங்களுக்கு மதிப்பு மரியாதை. எப்போ மாதிரி இங்கே வந்து போனால் அது வேற, இங்கேயே இருந்தால் சரி வராது, எனக்கு சரி வந்தாலும் கௌதமுக்கு சரி வராது, நாங்கள் அங்கே போகிறோமான்னு போணுச்சு. போன நாளே அன்னைக்கே அப்படிக்கா. ஐயோ ஐயோ, நல்ல வேலை நேரத்துக்கு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? அப்படி சொல்லு, கரெக்டாக ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டிய, பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் ஆகலைல்ல? நல்லா இருக்கா ரெண்டு ஆயும் தாயும் பிள்ளையும்? பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா சரோஜாக்கா, தாயும் பிள்ளையும் நல்லா இருக்குன்னு டாக்டர் சொன்னாவ. நானும் எங்கள் அம்மாலும் கூட ஆஸ்பத்திரிக்கு தான் ஓடிட்டு வந்தோம். எனக்கு மனசே கேட்கல சரோசாக்கா, எப்படி நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும் சொல்லு, எப்படி இருக்க முடியும்? அடிச்சுக்கிச்சு பகீர் பகீர்னு எங்கிட்ட. அப்புறம் போயிட்டு வந்தோன்னு தான் மனசு ஒரு போட நிம்மதியாக இருந்துச்சு. அப்படி சொல்லு. இந்த மாதம் தடுப்பூசி போட்டாளா? ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி செக்கப்புக்கு போகிறாளா? அடிக்கடி போக சொல்லு, அப்போ தான் பிள்ளைக்கு நல்லது. சத்து மாத்திரையெல்லாம் வாங்கி திங்க சொல்லு, அப்போ தான் பிள்ளைக்கு சத்தா இருக்கும். என்ன நீ வாட்டுக்கு பேசாமல் அமைதியாக இருந்துக்கிறாத, பிள்ளைய நல்லா கவனி. உனக்கு ஒத்த பிள்ளை, அவள் தான் முக்கியம். என் பிள்ளைய அப்படித்தான் வளர்த்து என்னால் பார்க்க வைக்க கூட முடியலை. இது பேரனை முள்ள தலைகீழ தொங்க விட்டது தெரியாதோ? அப்படிதான் போல. தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், நம்மள்ட்ட கேட்டிருக்கும். தெரியாது போல அந்த அக்காளுக்கு. அதான் அமைதியாக நிற்கிது. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வம்பை கட்டின மாதிரி ஆயிரும். நமக்கு எதுவும் சொல்ல வேணாம், நம்ம வாட்டுக்கு போயிடுவோம். சரிக்கா, பின்ன நான் அப்படியே போகிறேன். வீட்டில் வேலை கிடக்கு, ஆட்டுக்கு பிள்ளை இருக்கணும், மாட்டுக்கு பிள்ளை இருக்கணும், ஆட்டு சாணி மாட்டு சாணியெல்லாம் கூட்டாமல் கிடக்கு. போய் வேலை வெட்டி பாத்திரம் பண்டெல்லாம் கழுவணும். வாரக்கா, போயிட்டு வரேன்.
எனக்கு மட்டும் என்ன சின்ன மகள் அங்கே எல்லாத்தையும் செஞ்சா வச்சிருக்கா, இல்லை மருமகாரி எவ்வளோ வந்து செஞ்சு வச்சிருக்காளா? நீ வேற முல்ல, உன் கதை தான் என் கதையும். எதை நான் எடுத்தேன்னா அந்த பொருள் அங்கனே தான் இருக்கும். நான் போய் மரபை எடுத்து வச்சா தான், வேற யாரும் எடுத்து வைக்க நமக்கு ஆள் இருக்கிறா சொல்லு? உனக்கு அது உங்கள் அம்மா இருக்குது, எனக்கு அது கூட இல்லையே முல்ல. சரி விடுக்கா, என்ன பண்ணுறது, நம்ம தலையில் எழுதுன எழுத்து அப்படி, அதை யாரால மாற்ற முடியும் சொல்லு? சரிக்கா, நான் வாரேன். ஆ சரி முல்ல, போயிட்டு வா. பாவம், அவ என்ன செய்வா, நம்மள மாதிரி தான் அவளும். ஏட்டி சரோசா, ஏட்டியே ஏட்டியே, யாரு பெரியம்மா? ஏடி அங்க இருந்து சரோசா சரோசான்னு கத்திக்கிட்டு வரனே, உன் காதுல விழுவலையா? இங்கதான் பெரியம்மாங்கிற கிறுக்கு பிடிச்சவளே. ஏண்டி கூப்பிடுறது காதுல கேட்கலையா? உன் மவன் நல்லா இருக்காளா? என்ன பெரியம்மா, உன் தங்கச்சி வீட்டுக்கு நீ போக மாட்டியா? என்கிட்ட என் மவன் நல்லா இருக்காளான்னு கேட்குற? ஆமா, அந்த ராட்சசி கிட்ட போ, போவான் தான், எனக்கு அது போறது. ஏண்டி உன் பேத்தி எப்படி இருக்கா? பேரன் பேத்திங்கிறேன், பேரன் நேற்று என்னமோ கதை நடந்து போச்சாம்ல. என்ன அது? நேற்று என்ன கதை? ஏன் பெரியம்மா எனக்கு தெரியாம என்ன நடந்துச்சு? எனக்கு எதுவும் ஒன்றும் புரியல பெரியம்மா, அப்படி என்ன கதை? அடியாத்தி உனக்கு தெரியாதா? உன் மவன் பேரன், உன் பேரனை முள்ள தலைகீழா. என்னடி இம்புட்டு கதை நடந்துச்சு, நீ என்ன எப்படி பண்ற? தெரியாதா உனக்கு விஷயம்? ஐயோ இங்கே தானடி இருக்க. பெரியம்மா எனக்கு ஒன்றும் புரியல, தலைகீழா முல்லையா? என்ன என் பேரனை? பேரனுக்கு இது முடியலையா? சொல்லு பெரியம்மா விளக்கமா. எனக்கு தெரியாது, மாவன் என்கிட்ட எதுவும் சொல்லலையே. காலையில கூட பேசினா நல்லா இருக்காமான்னாலே எனக்கு தெரியாதே விஷயம். அடி பாவி, உனக்கே தெரியலங்கிற? உனக்கு தெரியும்லடி நான் நினச்சிட்டு வர்றேன், என்னன்னு பார்த்தா உனக்கு தெரியலங்கிற. அட ஒன்றும் இல்லை, அன்புவை பார்க்கறதுக்கு அருவி பெல்லு உன் பிள்ளை உன் பேரனை தூக்கிட்டு போயிருக்கா. அங்கே பார்த்தா முள்ளி அவன் புருஷன் வீட்டை விட்டு துரத்திக்கிட்டு இருந்திருக்கியான். இவ போனதுக்கும் அவன் துரத்திட்டு இருந்ததுக்கும் உன் பேரனால தூக்கி தலைகீழாக கீழே போட்டுருவேன் கீழே போட்டுருவேன்னு மிரட்டியிருக்கா. இம்புட்டு நடந்திருக்குதுடி, இது உனக்கு தெரியாதா? என்னடி இப்படி சொல்கிற தெரியலன்னு? ஐயா ஐயே. ஏன் பெரியம்மா தெரிஞ்சா தெரியும்னு சொல்ல போகிறேன், இல்லைன்னா தெரியலன்னு சொல்ல போகிறேன். ஏன் பெரியம்மா தெரியலன்னு சொல்லி எனக்கு என்ன ஆசையா? என்னதான் நடந்துச்சு சொல்லு பெரியம்மா, எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும், இல்லைன்னா என் மண்டை வெடிச்சிரும். இதாம்டி நடந்துச்சான், உனக்கு தெரியாதா? நல்ல வேலை. ஆனால் அவனுக்கு ஒன்றும் ஆகல பெரியம்மா. ஐயோ ஐயோ, என் பேரனே தவமா தவம் இருந்து என்ன கஷ்டப்பட்டு பெத்தெடுத்து அவ என்ன இதில் வளர்த்திட்டு இருக்கா, அவளை பிடிச்சி இப்படி பண்ணாள் அந்த முல்லை. இந்த முல்லைக்கு என்ன கொழுப்பு இருக்கணும், என் பேரனை கிடைச்சிச்சு அவளுக்கு மிரட்டுறதுக்கு. அதுதான் சொல்லி ஊரே காரி துப்புது அவளை, என்னத்த சொல்ல. அடி பாவி, என் பேரனுக்கு ஒன்றும் ஆகல பெரியம்மா. கடவுளே, நீங்க சொன்னதை நினைச்சாலே எனக்கு பக்குன்னு இருக்கே, என் பிள்ளை என்ன ஆகுறது? நான் உடனே பேரனை பார்த்துட்டு அந்த முல்லை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் பெரியம்மா. இருங்க, இந்த போயிட்டு என் பேரனை பார்த்த கையில அங்க வாரேன். நீங்க எங்க பெரியம்மா போயிட்டு இருக்கிறியா? நான் கடைக்கு போயிட்டு இருக்கேன்டா, உன்னை பார்த்த உடனே சொன்னேன், மற்றபடி நான் ஒன்றும் இல்லை, போயிட்டு வரேன். நீ என்னமோ நான் சொன்னேன்னு போய் சண்டையை போட்டுறாதம்மா, என்னைய ஒரு புடி பிடிச்சிருவாளுவ, அவள்கிட்ட இருந்து பிக்க முடியாது. இல்லை பெரியம்மா, நீ சொன்னதே எனக்கு ரொம்ப தான் கஷ்டமா இருக்கு பெரியம்மா, போயிட்டு வரேன். பாவம், இவளுக்கு ஒரு விஷயமும் தெரியாது போல, இந்த அருவியும் சொல்லலை போல. என்னத்தை நம்ம அம்மா கிட்ட சொன்னோம்னு இது இருந்தாலோ என்னமோ. ஷோ.
யார்கிட்ட எப்படி துவைக்கிறோம்னு பார்த்தீங்களா மேடம்? கௌதம்லாம் எந்த வேலையாக இருந்தாலும் ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவான். என்ன புரிஞ்சுதா? கௌதம் கிட்ட போட்டி போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, ஓகே?
சரி கௌதம். கௌதம், நான் போயிட்டு இன்னொரு பக்கெட்டு இருக்கு, அதை கொஞ்சம் எடுக்காம வந்துட்டேன், போயிட்டு எடுத்துட்டு வரேன். அதையும் கொஞ்சம் வாஷ் பண்ணி கொடுத்துரு கௌதம்.
எடுத்துட்டு வா செல்லம். ஒரு பக்கெட் என்ன, நாலு பக்கெட் இருந்தா கூட எடுத்துட்டு வா செல்லம். மாமா நான் துவைக்க ரெடி, நீ எடுத்துட்டு வர ரெடியா? போ போ போ. சார், மாமா துவைக்க மூடு இருக்கையில எடுத்துட்டு வந்துரு. இப்போவே துவைச்சு வச்சு துவைச்சு தந்துடுறேன். அதுக்கப்புறம்லாம் போயிட்டேன்னு வை, துவைக்கலாம் வரமாட்டேன். போ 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 போ, ஓடு ஓடு.
ச்சே, இப்படி ஒரு தங்கமான புருஷன் இருக்கும்போது நான் கவலைப்படலாமா என்ன? கௌதம் இரு கௌதம், எடுத்துட்டு வரேன். கௌதம், இன்னொரு ஒரு சின்ன வேலை இருக்கு.
என்ன?
இல்லை கௌதம், வீடு மட்டும் கூட்டி வச்சிருக்கேன், அது கொஞ்சம் மாப் போடணும்.
அவ்வளோதானே? இப்போதைக்கு உனக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு தருவேன். என் குழந்தையும் நீ பத்திரமா பார்த்துக்கிறது உன்னோட வேலை, ஓகே? அதுக்காக மாமா என்ன வேணாலும் செய்ய தயார். ஃபஸ்ட்டு துவைச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் அந்த வேலையை பார்க்கலாம்.
ஓகே கௌதம். ச்சே, இப்படியெல்லாம் சொல்லணும்னு நான் நினச்சே பார்க்கல கௌதம். இவ்வளோ நாளாக ரொம்ப மிஸ் பண்ணிட்டனோ. <laughs> ஸோ கியூட் ஹஸ்பண்ட் எனக்கு மாதிரி யாருக்கு கிடைக்கும் இல்லை?
மேடம் மேடம், போதும் போதும், போங்க, போய் எடுத்துட்டு வாங்க.
சரி கௌதம், டென்ஷன் ஆகிடாத, அதுக்குள்ளே நான் எடுத்துட்டு வந்து தந்துடுறேன்.
போட்டி சீக்கிரம்.
ஓகே கௌதம். அடே, என்னடா பண்ற பாவி பயலே, கிறுக்கு பயலே, என்னடா இது? ஐயய்யய்யய்யய்யய்ய, நான் என்னத்தை சொல்லுவேன், என்னத்தை சொல்லுவேன்? ஒரு ஆம்பளை பைய கம்பீரமா வீரமா வெளியே விட்டு திரியிற பைய இப்படி என்னடா துவைக்கிற கடையில் உட்காந்து துவைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிற? அட கிறுக்கு பையல, கிறுக்கு பையல.
அப்பதா என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கா? அடாச்சி, ஏன் அப்பத்தா அப்ப சத்தம் போடுற? வெளியே தானே உட்காந்துருக்கோம்.
கௌதமே, நீ பண்றது எதுவும் சரியில்லை. மரியாதை துவைச்சு துணியை கீழே போட்டு ஒழுங்கா வீட்டுக்குள்ள வா. ஏண்டா ரோட்டுக்கு இப்படி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இப்படி துவைச்சிட்டு இருக்கியே, ரோட்டில் போகிற நாலு பேர் போகிற வரவு காரி துப்ப மாட்டாவ. இது என்ன ஆம்பளை பையில இப்படி துவைக்க விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாள் பொம்மநாட்டியன்னு? அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, எந்திரா முதல்ல. எந்திரிக்கிறியா ரெண்டு போட வாடி. ஏன் அப்பத்தா, எதுக்கு கௌதம் எழுந்திருக்க சொல்லிட்டு இருக்கியா? மரியாதைக்கு வாயை மூடிட்டு நின்று. அவன் மேலே கூட எனக்கு கோவம் வரல, உன் மேலே தான் எனக்கு வருது. ஆளு மண்டைய பாடுறா. ஏன் நீ துவைக்க மாட்டியே? உன் கையை என்ன செத்தா போச்சு?
அப்பத்தா வாய் மூடு.
என்னடா வாயை மூடு? குத்துக்கல்லு மாட்டே நிற்கிற அவனை துவைக்க விட்டுட்டு. ஏன் உனக்கு கை துவைக்கிறதுக்கு வராதா? கை என்னாச்சு சொல்லுடி, கை என்னாச்சு? ஆளை பாரு ஆளை, மரியாதைக்கு நீ போய் துவ. டேய் எந்திரிச்சு வாடா அங்கிட்டு. ரெண்டு பக்கெட் துணியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவனை துவைக்க சொல்லிக்கிட்டு வேடிக்கை பார்த்துன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க பல்ல காமிச்சிட்டு.
ஒழுங்கா இருந்துக்க. இந்தடி முல்ல, இங்க வெளியில வா கொஞ்சம்.
அப்பத்தா திட்டுறதா இருந்தா பேசுறதா இருந்தா என்ன பேசு. அன்பு ஒரு வார்த்தை ஏதாவது பேசுனா நடக்கிறது வேற, பாத்துக்க சொல்லிட்டேன். எதுக்கு சும்மா தேவையில்லாம அவளை திட்டிக்கிட்டு இருக்கா அப்பத்தா? அன்பு நீ அழாதட்டி, அது பேசுறதுன்னு இப்பதான் அழுதிக்கிட்டு இருக்கிறவ.
அப்பதா கௌதம் தான் நான் துவைக்கிறேன்னு சொல்லி வந்தான். நான் ஒன்றும் கௌதம துவைக்கலாம் சொல்லலை அப்பத்தா. ஏன் அப்பத்தா என்ன திட்டுறியா? நிஜமாவே கௌதம் நீ எனக்கு துவைச்சு கொடு, நான் அவன்கிட்ட கேட்கவே இல்லை அப்பத்தா. கௌதமா தான் துவைக்கவான்னு கேட்டான். சரி துவைக்கவான்னு கேட்குறான், சரி துவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருவியா? ஏண்டி ஆம்பளை பையன் போய் இந்த வேலையெல்லாம் பார்க்கலாமா? என்னத்த கூப்பிட்டிய? டேய் பாரு, உன் வீட்டில் நடக்கிற அநியாயத்தை பாரு. இதெல்லாம் ஆண்டவனுக்கு அடுக்குமா? இப்படியெல்லாம் வீட்டில் இருந்தா பொம்பளைய எங்கிட்டு வீடு விளங்கும்? என்னத்த சொல்றதுன்னு தெரியல. கௌதமு என்னடா இதெல்லாம்? ஏன் அவளை திட்டுற? தவாரி நிக்கிறா ஒருத்தி, இவளை பேசி எதா இருந்தாலும் ஏன் அவளை திட்டுற? அதை வேணா சொல்லுத்த, இவளை தான் எதா இருந்தாலும் கேட்கணும். ஏண்டி அவனை துவக்கி விட்டுட்டு என்னடி வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிற? ஏன் உன் கை துவைக்காதா? உனக்கு கை துவைக்க வராதா? சொல்லுடி. பாரு கௌதம், உன்னால நான் தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எழுந்துரு கௌதம். எல்லாரும் உன்னால என்ன திட்டுறாங்க பாரு.
மா துவைக்கிறது நானு, என்ன எதுவாக இருந்தாலும் பேசுங்க. ஒரு துணி கூட என்னை துவைக்க விடலை, அப்படியே இருக்கு. இப்போதான் துவைக்கிறதுக்கு வந்து உட்காந்தேன். அதுக்குள்ள அவளால் முடியல. இவ்வளோ பக்கெட் துணி அவள் ஒரு ஆள் எப்படி துவைப்பா? சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன். கன்சீவாக இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கக்கூடாது அதிகம். சரி நம்ம பார்த்து கொடுக்கலான்னு பண்ணுறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? ஆ ஆம்பளை பொம்பளைன்ட்டு என் ஆம்பளை தான் துவைக்கணுமா? அப்பத்தா நீ ஓவராக பேசிகிட்டு இருக்க. வேணும்னே அவளை நீ பேசுகிற மாதிரி பேசுகிற. சொல்லப்பத்தா ஆம்பளை தான் துவைக்கக்கூடாதா? என் பொம்பளை தான் துவைக்கணுமா? அப்படின்லாம் எந்த ரூல்ஸும் கிடையாது. ஏன் ஆம்பளை துவைச்சா பொம்பளை எல்லாம் முடியல, ஹெல்ப் பண்ணுறேன் அவ்வளோதான். யாராக இருந்தாலும் எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்பத்தா. பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையுமே பார்க்குதுங்க, அதையும் மீறியே பார்க்குதுங்க. உனக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? எந்த காலத்தில் அப்பத்தா இன்னும் இப்படியே இருக்க மாறாமையே?
இந்த சட்ட வட்டமும் எல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதடா. நான் சொல்கிறத நீ கேளு. போறவிய வரவியெல்லாம் பார்த்தானா மூணு பொம்பளாட்டியை நிற்கிறாளோ பொம்பளையை நிற்கிறாளோ, அவனை துவக்கி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளோ ஒரு மாதிரி பேசுவாளுவோ என்ன? அதனால சொல்கிறத கேட்டுக்கிட்டு இரு. எந்திரி எந்திரி எடி என் அன்பு, போய் துவ போ. இதை நீ துவைக்கிறதுனாலலாம் உன் பிள்ளை அப்படியே கீழே விழுந்துடாது. போ பார்க்கலாம் எல்லா வேலையும். குனிஞ்சு நிமிர்ந்து அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலையும் பார்த்தாதான் பிள்ளை நல்லா இருக்கும் தெம்பா. போ போய் செய்ய சொல்கிறத செய், கிளம்பு.
அதெல்லாம் முடியாது, நான் தான் துவைப்பேன். என்ன போன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. என் பொண்டாட்டிக்கு நான் துவைச்சு கொடுக்குறேன், இதில் எந்த தப்பும் இல்லை.
என்னடி இவன் திருந்த மாட்டான் போலயே. நீ வா அத்தை, இதெல்லாம் திருத்த முடியாது. என்னமோ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு ரொம்ப தான் தாங்கிக்கிட்டு தெரியுது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ என்னமோ பண்ணட்டும் அத்தை. பேசுகிற நிலமையிலலாம் நான் இல்லை. நான் இந்த வீட்டில் ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசினாலே வீட்டை விட்டு துரத்துறாவிய. நமக்கு போகிற வைக்க நாதி இல்லை, வேற என்ன பண்ணுறது? வாயை மூடிட்டு தான் கிடக்கணும். நான் போகிறேன் யாரே என்னமோ பண்ணிட்டு போட்டோம். மாமியை குறி அதட்டி இதட்டி பண்ணா தானே நீயும் எனக்கு நானும் இரு. அப்புறம் இவளாம் எங்கிட்டு திருந்து வா, இவ எங்கிட்டு திருந்து வா. ஒழுங்கு மரியாதை அவங்கிட்ட வாங்கி துணியை துவைக்கிற, நடக்கிறது வேற சொல்லிவிட்டேன்.